இன்று நம்முடைய ஆன்மீக பயணம் பக்தர்கள் மனதில் எப்போதும் வீரத்தையும் நம்பிக்கையும் ஊட்டும் தெய்வீக தலம். அதுதான் புதுப்பாக்கத்தில் அமைந்துள்ள வீர ஆஞ்சநேயர் கோவில். இங்கு அருள்பாலிக்கும் அனுமான் பக்தர்களின் துன்பத்தை நீக்கி தைரியம், பலம், புத்தி என அனைத்தையும் அருள்பாலித்து வருகிறார். இந்த கோவில் வரலாறு மிக பிரமாதமானது. பண்டைய காலத்தில் சித்தர்கள் தவம் செய்து புனித ஸ்தலம் என்று சொல்லப்படுது. இங்குள்ள ஆஞ்சநேயர் உருவம் உயரமும் வீரத்தையும் ஆற்றலையும் காட்டும் விதத்தில் அமைஞ்சிருக்கு. பார்த்த உடனே நம் உள்ளத்தில் ஒரு தைரியம், வீரம் எல்லாமே வரா மாதிரி தான் இங்கே ஆஞ்சநேயரோட சன்னதி அமைஞ்சிருக்கு. இங்கே பக்தர்கள் நம்புகிற ஒரு சிறப்பு என்னன்னா, ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் முன்னால் நம் பிரார்த்தனை எது சொன்னாலும், குறிப்பாக தொழில் வளர்ச்சி, உடல் நலம், மன தைரியம், குடும்ப ஒற்றுமை, இதை பற்றி நீங்கள் எது வேண்டுனாலும் உங்களுக்கு விரைவில் எல்லாமே நிறைவேறதா பக்தர்களால் நம்பப்படுது. உங்களோட தீவிர பிரச்சனை இருக்க காலத்தில் இங்கே வந்து ஹனுமான் சாலிசா சுந்தரகாண்டம் சொல்கிறவங்க நிறைய பேர் இங்கே பார்க்க முடியுது. இங்கே இருக்கிற ஆஞ்சநேயர் சிலையை இன்றைக்கும் ஒரு பார்வை பார்த்தீங்கன்னா நம் உள்ளத்தில் எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்காது. அந்த அளவு வந்து இங்கே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்குது. அசுர சக்திகளை எதிர்த்து பக்தர்களை காத்து நிற்கிற வீர ஆஞ்சநேயர் தோற்றம் தான் இங்கே நம்ம பார்க்க முடியுது. இங்கே தினமும் காலை மாலை சிறப்பு பூஜைகள் நடக்குது. சனிக்கிழமையில் அதுவும் இல்லாமல் அமாவாசை ஏகாதசி நாட்களில் கூட்டம் அதிகமாக இருக்குது. குறிப்பாக ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை, வெல்லம், நெய் பிரசாதம், வெற்றிலை பாக்கு போன்றவைகளை இங்கே படைக்கிறாங்க. இங்கே வரும்போது சிலர் 11 சுற்றுகளை கோவிலை சுற்றி வரதை பார்க்க முடியுது. அனுமான் நமக்கு அசுர சக்தியிலிருந்து பாதுகாத்து வாகன பாதுகாப்பு கொடுத்துருவார்னு பக்தர்கள் அனைவரும் நம்புகிறாங்க. இங்கே கோவில் பக்கத்தில் ஒரு அமைதியான சூழல் தான் நிலவுது. இயற்கையில் சூழ்ந்த ஒரு அற்புதமான கோவில் இது. புதுப்பாக்கத்தில் இருக்க வீர ஆஞ்சநேயர் கோவில். நம்ம வாழ்க்கையில் எந்த துன்பம் இருந்தாலும் இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த துன்பம் நொடியில் பறந்துடும். குறிப்பாக உங்களுக்கு தைரியம் கொடுப்பாரு இந்த வீர ஆஞ்சநேயர் கோவில். உங்கள் வாழ்க்கையில் அனுமான் அருள், ஆதரவு, இன்பம் எப்போதும் உங்களுக்கு கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.